பிரதர் சிஸ்டர், எனக்கு எதிரி யாரும் கிடையாது. மனிதர்கள் மட்டுமில்ல, மிருகம் மிருகம் கூட என் கூட பேசிக்கிட்டு இருக்கு. அவங்களும் கொலா சொல்கிறாங்க. உங்களோட சேர்ந்தா உங்களுக்கு எதிரி, எனக்கும் எதிரி ஆயிடுவாங்க. சரியா? நான் என்ன படிக்கணும், வாழுங்க. உங்களுக்கு கை இருக்குது, கால் இருக்குது, பணம் இருக்குது, பவர் இருக்குது. சொந்த உழைப்பில் முன்னேறி வாங்க. அதான் மனிதனுக்கு அழகு. சரியா? அடுத்தவங்கள வச்சு முன்னேறணும்னு நினச்சிங்கன்னா அது என்னைக்குண்டாலும் அழிவைத்தான் உண்டாக்கும். சொந்த உழைப்பு அதிகமாக இருக்கணும். சுத்தமாக என்னை நம்பாதீங்க. நான் கடவுளே சரியில்லைன்னு கழட்டி விட்டவன். சரியா? என்னைய மட்டும் சுத்தமாக நம்பாதீங்க. என்னை நம்பினீங்கன்னா நடு ரோட்லேயே உங்களுக்கு நிப்பாட்டுவேன். எனக்கு அதிகமாக பேசுகிறது பிடிக்காது. ஏன்னாச்சும் பேசுகிறத பார்த்துருக்கீங்களா? அதிகமாக கசகசன்னு என்னை கூட்டமாக இருந்தாலும் நான் நிற்க மாட்டேன். ஃபோனில் ஏர்செல்லேருந்து, ஐடியாலேருந்து, ஏர்டெல், வடாஃபோன், ஜியோ, பிஎஸ்என்எல் கம்பெனியில் கேட்டு பாருங்கள். ஃபோன் ரீசார்ஜ் பண்ணுவேன், ஆனால் அதிகமாக பேசியிருக்க மாட்டேன். மக்களை ஆட்டோ இறக்கி விட்டு வருவேன் நடு நடுக்காட்டில். அவங்க திருப்பி ஏற்றி போகிறதுக்கு ஃபோன் நம்பர் கேட்பாங்க. இந்த மாதிரி வம்பாக கேட்குறவங்களுக்கு தான் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பேன். என்ன பிரதர், என்னங்க சிஸ்டர், உங்கள் உழைப்பில் முன்னேறி வாங்க.
என்னை வச்சு முன்னேறணும்னா ரொம்ப கஷ்டம். அருணாச்சலம் படம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி மொத்தமாக கவுத்து விட்டுருவேன் எனக்கு பிடிக்காத செய்ய சொன்னான். சரியா? எனக்கு பிடிச்சதை மட்டும்தான் செய்வேன். எனக்கு எல்லோரும் சொந்தம். நீங்கள் அப்படி வாழலையே. அவங்கள பிடிக்காது, இவங்கள பிடிக்காது. என்னோடய வரலாறு கேட்டு பாருங்கள். என்னை தொல்லை கொடுத்தா மட்டும்தான் விலையை நிற்பேன். தொல்லை கொடுத்தா எல்லா பேரும் விலையை தானே போவோம். அப்படித்தான் நம்மளுடைய பயணம். உழைச்சி முன்னேறி வாங்க. ஆ உங்கள் வரலாறு எடுத்து சொல்லுங்கள். என்ன இருக்குது? பெத்த பிள்ளைய தூக்கி குப்பை தொட்டியில் எரிஞ்சிட்டு போவீங்க, பெத்த தாயை குப்பையில் சாப்பிட விடுவீங்க. இதை தவிர வேறு என்ன செஞ்சுருக்கீங்க சொல்லுங்கள் பிரதர் சிஸ்டர். புரிஞ்சுல? உங்களுக்கு பவர் இருக்குது, உழைங்க, கற்றுங்க. எனக்கெல்லாம் அந்த மாதிரி பிடிக்காது. ஒரு நாளைக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் அது நான் நாட்டுக்காக செய்கிறேன், நான் பிறந்த கடமைக்காக செய்கிறேன். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விஷயத்தை நாட்டுக்காக செஞ்சால் எவ்வளோ நல்லதாக நன்றாக இருக்கும். செய்யுங்க. சரியா? நான் எதை ம மக்களுக்கு தெரியாத சொல்கிறேன். பிடிச்சிருந்தா கேட்கட்டும், பிடிக்கலண்டா அவங்க இஷ்டம். நான் யாரும் வம்பாலாம் கேட்க சொல்லல.
இப்போ ஒரு பிஸ்னஸ் மேனுக்கு ஒரு இது சொல்ல போகிறேன். நம்ம வீட்டில் மோட்ரு ஓட்டுறோம்ல சார், தண்ணி மோட்ரு, அதில் ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் உருவாக்குங்க. ஒரு மணி நேரத்தில் மேலே தண்ணி நெம்புதுண்டா நம்ம செட் பண்ணுறோம். இந்த ஒரு மணி நேரத்தில் அதான் ஆட்டோமேட்டிக்காக மோட்ரு ஆஃப் ஆயிடணும். அது விவசாயத்துக்காக இருந்தாலும் சரி, அது வீட்டுக்காக இருந்தாலும் சரி, எந்த மோட்டராக இருந்தாலும் சரி, தண்ணி மோட்ரு சொன்னேன். இது வாடகை வீட்டில் இருக்கான், பத்து பேர் இருக்கான், மோட்ரு ஓட்டி விட்டு யாரும் பார்க்கறதில்ல, ஹவுஸ் ஓனர் வைவாப்புல இல்லை. இதனால் பல பிரச்சனை வருது. தண்ணி பூரா கீழே போகிறது, லைட்டு பில்லு வருதுன்றாங்க. சிஸ்டத்தை உருவாக்குங்க, இது நல்ல விஷயம் தானே. ஒரு மணி நேரத்தில் டம்மு நம்புதா ஒரு ஐம்பது நிமிஷத்தில் செட் பண்ணி வைங்க. ரெண்டு மணி நேரத்தில் நம்புதா ஒரு ஒன்றரை மணி நேரத்தோட செட் பண்ணி வைங்க. இந்த மாதிரி சிஸ்டத்தை உருவாக்கலாம்ல. இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது. இப்போ வெளிநாட்டில் போய் வந்து நம்ம நாட்டுக்கு பிஸ்னஸ் பண்ணுறேன்றீங்க, ஏன் அந்த பொருளை நீங்கள் வாங்கி விற்க வேண்டியதானே? ஒரு பொருளுக்கு நூறுரூவா அடித்தா பத்தலையா? சொல்லுங்கள் சார். இதுதான் பக்கத்து நாட்டுக்கும் நம்ம நாட்டுக்கும் நட்பு அதிகமாக இருக்கும். ஒன்றா மண்ணா போட்டு ஒழைப்பிட்டு அப்போ சண்டை பிடிக்கிறதா? ஆ, உண்மைதானே? எதாக இருந்தாலும் பிஸ்னஸாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் அளவோடு இருப்பது தான் நம்மளுக்கு நல்லது. இப்போ வெளிநாட்டுக்கு போகிறோம், சாதாரண மனிதனை வெளிநாட்டில் போய் மருந்து மாத்திரை உடலை செக் பண்ணிக்கிட்டு வராங்க. எல்லாத்தையும் வெளியே சொல்ல முடியாதுல்ல, உண்மைதானே? எத்தனை பேர் போகிறாங்க, ஏன் போகிறீங்க? இந்தியாவில் மருத்துவமனை இல்லையா? ஆ, இந்தியாவில் நல்லா படிக்கக்கூடாதுன்றீங்க, வெளிநாட்டுக்கு ஏன் சார் மருத்துவத்துக்கு போகிறீங்க?
ஊசி மருந்தெல்லாம் கொடுக்க மாட்டாங்களா? வெளிநாட்டில் போய் படிக்கிறீங்க, அந்த டாக்டருக்கு தெரியுமில இந்த மருந்து மாத்திரையெல்லாம் போட்டால் சரியாகும்னு. இந்தியாவில் வெளிநாட்டில் படித்த டாக்டர் இல்லையா? என்ன சார், போங்க பாருங்கள். வெளியே சொல்ல முடியாது. ஒரு ஒரு மனுஷனும் வெளிநாட்டு போகிறாங்கன்னா பல விஷயம் இருக்குது. அரசியல்வாதி அரசியல் பேசலாம், அரசியல்வாதி உடம்பு சரியில்லைன்னா மருத்துவம் பார்க்கலாம். இதெல்லாம் வெளியே சொல்ல முடியுமா? வெளியே சொன்னால் தான் கொந்தளிச்சிருவீங்களே. அத்து அப்பு இந்த மாதிரி நோய் வந்துருச்சான், அதனால் யாரும் சொல்ல மாட்டாங்க. பல விஷயம் இருக்கலாம். சந்தேகப்படுங்க, ஒரு அளவோடு படுங்க. தேவையில்லாததுக்கெல்லாம் சந்தேகப்பட்டுக்கிட்டு டாக்டரோட பேசுனா சந்தேகம், கோழி கறி எடுக்க போனால் சந்தேகம், முடி வெட்ட போனால் சந்தேகம், ஒரு ஜவுளி கடையில் போய் ட்ரெஸ் எடுக்க போனால் சந்தேகம், பெட்ரோல் போட்டால் சந்தேகம். ஏன் சார் இப்படி இருக்கீங்க? ஆ, இல்லை உங்கள் ஊரை எனக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்களா? சொல்ல சொல்ல யாராச்சும் இது வரைக்கும் யாராச்சும் டீ வாங்கி கொடுத்தோம்னு சொல்ல சொல்லு. ஃப்ரெண்ட்ஸோடு என் டீயை குடிக்க விட்டு ஓடி போயிடுவாங்க. பூரா நீங்கள் செஞ்ச சதி தானே? ஆ, நான் கவலைப்படவே இல்லையே. ஒரு நாள் பார்ப்பேன், ரெண்டு நாள் பார்ப்பேன், மூணாம் நாள் விரட்டி விட்டுருவோம்ல. ஆ, நானும் ஆட்டோ ஓட்டுறேன், நீயும் ஆட்டோ ஓட்டுற. நான் ட்ரெயில் உனக்கு வாங்கி கொடுக்க முடியுமா? சரிப்பா, நீயா போய் குடிச்சிக்க, நான் நானாக போய் குடிச்சிக்கிறேன். தானே உண்மை? யோ, யாரோட வேணாலும் பேசலாம்யா, அதுக்காக வேண்டி போய் ஒட்டிக்கிற முடியுமா? ஆ, நம்மளுக்கு பிடிக்காத விஷயத்தை செய்ய முடியுமா? அவங்க வராங்க சார், நாங்கள் ஒன்றும் போகலையே. நான் டிக்டாக் தெரியுமில்ல, அப்போ இருந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரெண்டு ரசிகர் இருக்கலாம்ல. அவங்க எனக்கு ரசிகராக இருந்தால் நான் என்ன பண்ண முடியும்? அந்த எல்லாத்துக்கும் சொந்தக்காரனாச்சே, ரசிகரை வேணாம்லுனா? நானே பல பேர்த்துக்கு ரசிகனாக இருக்கேன். எனக்கு ரெண்டு பேர் ரசிகர்களாக இருக்கலாம். இது என்ன தப்பு? சரியா? ரைட்.